அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகெங்கும் பரந்து வாழும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த கிறிஸ்துமஸ் தினம் உங்கள் வாழ்வில் அன்பையும் அகிம்சையையும் மகிழ்ச்சியையும் உங்கள் உள்ளத்தில் பேர் ஆனந்தத்தையும் கொடுக்க வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொளிக்கு செல்லலாம். இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்படும் சூழ்நிலையில் காசாவில் ஒரு கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்பட்டால் எப்படி இருக்கும் என குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் ஒரு புகைப்படம் வைரலாகி இருக்கின்றது. மிகவும் கவலைக்குரிய வகையில் இடிவடைந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் அங்கங்கே அங்கங்கள் சிதறுண்டிருக்கக்கூடிய காயமடைந்த கொல்லப்பட்ட மக்களின் குவியல்களுக்கு மத்தியில் கிறிஸ்துமஸ் அலங்காரம் செய்யப்பட்டதை போன்ற ஒரு புகைப்படம் வெளியாக இருந்தது. நிச்சயமாக காசாவின் உடைய நிலையை தெளிவாக காட்டுவதைப் போல அந்த புகைப்படம் வெளியாக இருக்கின்றது. யூடியூப் நிறுவன விதிமுறைகளுக்கு அமைய சில வேளைகளில் அந்த புகைப்படத்தை பதிவேற்றுவது எமக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதால் அதை பதிவேற்ற முடியவில்லை. எனவே இந்த கிறிஸ்துமஸ் தினம் தொடர்பில் வெளியான செய்திகளில் காசாவில் ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டால் அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் கொண்டாடினால் எவ்வாறு இருக்கும் என வெளியான அந்த அலங்காரம் நிச்சயமாக பார்ப்பவர்களுக்கு காசாவில் இருக்கக்கூடிய மனிதாபிமான பேரழிவை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கிறிஸ்துமஸ் தினமாக இருக்கலாம், ரம்ஜான் தினமாக இருக்கலாம், அது இஸ்லாமிய மக்களினுடைய ஒரு பெருநாளாக இருக்கலாம், கிறிஸ்தவ மக்களினுடைய பெருநாளாக இருக்கலாம். எந்த ஒரு மத விழுமியங்களையும் எந்த ஒரு மனிதநேய பண்புகளையும் கடைபிடிக்காத இஸ்ரேலிய சியோனிச ஆட்சி கிறிஸ்துமஸ் தினம் இஸ்ரேலில் கொண்டாடப்படும் இந்த நாளில் கூட காசாவில் கொடூரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், நாற்பத்தி இரண்டு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எந்த ஒரு நெறிமுறையும் அற்ற விதத்திலே பாடசாலைகள், மக்கள் தங்கியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல பாலஸ்தீன ரெட் கிராஸ், பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து சுகாதார பணியாளர்கள், அதாவது மருத்துவர்கள், தாதியர்கள், சுகாதார தொண்டர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் என சுகாதாரத்துறை சேர்ந்த மருத்துவ ஊழியர்கள் மட்டும் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். சுகாதாரத்துறை சார்ந்த தொண்டு பணியாளர்களே இவ்வளவு பேர் கொல்லப்பட்டால் அப்பாவி மக்களினுடைய எண்ணிக்கை நாற்பத்தையாயிரத்தை கடந்து விட்டது. அதையும் இந்த தினத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வேகமடைந்திருப்பதாக கத்தார் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் மற்றும் ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைமை பீடத்தை மேற்கோள் காட்டி சில விடயங்களை இரண்டு தரப்பும் சம்மதித்திருப்பதாகவும், ஆனால் ஒப்பந்தத்திற்கான காலக்கெடு எது என்பது தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இன்னமும் நூறு பணைய கைதிகள் ஏறக்குறைய உயிருடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் பணைய கைதிகளை விடுதலை செய்வதும் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதுமான பேச்சுவார்த்தைகள் தீவிரம் அடைந்திருப்பதாக கத்தார் கூறியிருக்கின்றார்கள், எகிப்து கூறியிருக்கின்றார்கள், வெள்ளை மாளிகை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கின்ற நேரத்திலேயே இருபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு மறுபுறம் மக்களை கொலை செய்வது அங்கு இயல்பான ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துமா என்பது எங்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அதே நாட்களில் இன்னொரு இடத்தில் மக்களும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. எனவும் அதனையும் கடந்து ஒரு சமாதானம் காசாவில் ஏற்பட்டால் நிச்சயமாக அது மகிழ்ச்சிக்குரிய விடயம். மிகப்பெரிய பேரழிவையும் மனித அவலங்களையும் சுமந்து நிற்கும் அந்த மக்கள் இந்த நாட்களிலாவது ஒரு அமைதியை கொண்டு வரட்டும் அந்த பேச்சுவார்த்தைகள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து வடக்கு காசாவின் பெய்ட் கனூன் நகரில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அல்கசாம் தாக்குதல் முடிவடைந்த சில மணி நேரங்கள் கழித்து இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படையணி அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை காசாவில் நடத்தியிருக்கின்றார்கள். ஐடிஎஃப் இராணுவத்தினர் தங்கியிருந்த, அதாவது காசாவில் ஒரு மக்களின் குடியிருப்புகளை இஸ்ரேல் இராணுவம் கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் ஒரு பெரிய வீட்டை அவர்கள் தங்களுடைய இராணுவ தளமாக, இராணுவ முகாமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அவ்வாறு ஐடிஎஃப் இராணுவத்தினர் தங்கியிருந்த ஒரு வீட்டை இலக்கு வைத்து ஒரு வெடிகுண்டை அவர்கள் உள்ளே வைத்துவிட்டு தூர இருந்து வெடிக்க வைத்ததில் அந்த வீடு முற்றாக வெடித்து சிதறி இருக்கின்றது. அல்குட்ஸ் படையினருடைய இந்த தாக்குதலில் ஆறு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதுடன் பலர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வீடு முற்றாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அல்குட்ஸ் இஸ்லாமிய ஜிகாத் அல்குட்ஸ் படையணி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அண்மைய சில நாட்களில் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் பிரிகேட் நடத்திய மிகப்பெரிய அளவிலான தாக்குதலாக இந்த தாக்குதல் இடம் பிடித்திருக்கின்றது. காசாவில் தொடர்ச்சியாக தற்போது இஸ்லாமிய போராளிகளினுடைய தாக்குதல்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய தாக்குதல்களை தொடர்ந்து அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய இந்த தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு புதிய நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படையினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் அதிகரித்திருக்கின்றது. அதற்கான காரணங்கள், நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து ஏற்கனவே பல விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் கவுதி படையினர் மீண்டும் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்காவின் உடைய போர் விமானம் ஒன்று செங்கடலில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருந்தன. அதை அமெரிக்கா தவறுதலாக சுட்டு வீழ்த்தியதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அது கவுதி படைகளினுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதான செய்திகளை சுயாதீனமாக பலரும் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு மீண்டும் கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இரண்டாவது அமெரிக்காவினுடைய போர் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல்களை மையப்படுத்தி ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனம் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் கூட செகண்ட் அமெரிக்கன் போர் விமானம் வீழ்த்தப்பட்டதா என்ற கேள்விக்குறிகளுடன் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஒரு வாரத்திற்குள் இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டால் அமெரிக்காவின் இரண்டாவது விமானத்தையும் கவுதிகள் சுட்டு வீழ்த்தியிருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. இதுவரை எங்கு நைன் ரீப்பர் உளவு விமானங்கள், ட்ரோன்களை தான் கவுதிகள் சுட்டு வீழ்த்தி கொண்டிருந்தார்கள். தற்போது அதி நவீனத்துவம் மிக்க அமெரிக்காவின் போர் விமானங்களையும் கவுதிகள் சுட்டு வீழ்த்தியிருந்தார். அது நிச்சயமாக போர்க்களத்தின் போக்கை செங்கடலில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் பலருடைய அறிக்கையாக இருக்கின்றது. ஒருவேளை ஈரானில் இருந்து அதிநவீனமான வான் பாதுகாப்பு சாதனங்கள் கவுதிகளின் கைகளுக்கு கிடைக்கப்பெற்று அந்த வான் பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்தி கவுதிகள் அமெரிக்காவின் இரண்டாவது விமானத்தையும் போர் விமானத்தையும் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்களா என்பதுதான் பலருடைய ஊகமாக இருக்கின்றது. இதற்கு ஏற்ற வகையில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அராக்சி என்ற ஒரு செய்தி பதிவை வெளியிட்டிருக்கின்றார். ஏமனுக்குள் இன்னமும் பல அதிசயங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் காணப்போகின்றார்கள். கவுதி படையினருக்கு முன்னால் இவர்களினுடைய நடவடிக்கைகள் பிசுபிசுத்து போவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கலாம் என கவுதிகளிடம் மறைந்திருக்கும் ரகசியங்கள் என்று சொல்லி பல விடயங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவை ஒரு போர், நீளமான போர் ஏற்பட்டால் அவற்றை நாங்கள் பார்க்க முடியும் என்பதையும் தற்போது தெளிவான ஒரு செய்தியாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல கவுதிப்படை மீண்டும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். மீண்டும் கவுதிகள் நடத்திய ஏவுகணை தாக்குதலை தாங்கள் தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் இடைமறிப்பு சாதனங்களூடாக அந்த ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள் வரவிடாமல் தடுத்து நடுவானில் அழித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருந்தது. ஆனால் கவுதிப்படை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவில் கவுதிகளினுடைய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் அஸ்கலோன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மின் உற்பத்தி நிலையம் தீப்பிடித்து எரிவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அந்த வீடியோ பதிவையும் நாங்கள் எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றி இருக்கின்றோம். அதை பார்வையிடக்கூடிய நண்பர்கள் Akilam மீடியா சேனலில் பார்வையிடலாம். என அஸ்கலோனில் பவர் பாயிண்ட் மின் உற்பத்தி நிலையம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தி கவுதி படைகளினால் இன்றைய நாளில் முக்கியமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து கவுதி படைகள் தொடர்பில் இன்று ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஏமனில் நடைபெற்றிருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக ஏமனில் இருக்கக்கூடிய பழங்குடியின துப்பாக்கிதாரிகள் கவுதிகளுடன் இணைந்து செயலாற்றுவதற்கு தயாராக இருப்பதாகவும் சனாவின் ஜெகானா மாவட்டத்தின் தெருக்களிலிருந்து இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல்களை கண்டித்து மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கின்றார்கள். பழங்குடியினர் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏமனுக்குள் எவ்வளவு தாக்குதல்களை நடத்தினாலும் பாலஸ்தீன மக்களுக்கான எங்களுடைய ஆதரவிலிருந்து நாங்கள் துளியும் விலகப் போவதில்லை. பாலஸ்தீன விடுதலையை பெற்றுக்கொள்ளும் வரை, காசாவில் போர் நிறுத்தப்படும் வரை, பாலஸ்தீனம் அமைதிப்படும் வரை ஏமன் மக்களினுடைய தாக்குதல்கள் இந்த வல்லாதிக்கத்துக்கு எதிராக நடைபெறும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான பழங்குடியின துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிகளை கையில் ஏந்தியவாறு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் உங்களுடைய போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் நாங்கள் எரிப்போம் என்று சொல்லி கோஷமிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கவுதி படையினுடைய முக்கியமான இராணுவ தளங்கள், ரேடார் நிலையங்கள், ஏவுகணை மையங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா பிரிட்டன் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்ட சில நாட்களுக்குள் கவுதிகளுக்கு ஆதரவாக பழங்குடியின துப்பாக்கிதாரிகளும் ஏமன் மக்களும் மிகப்பெரிய பேரணியை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏமனுக்குள் அமெரிக்காவினுடைய வான் தாக்குதல், இஸ்ரேலினுடைய தாக்குதல், பிரிட்டனுடைய தாக்குதல் என மும்முனை தாக்குதலை அந்த மக்கள் எதிர்கொண்டு பல இழப்புகளை சந்தித்தாலும் கூட இத்தனை இழப்புகளின் பின்னரும் பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலையில் நாங்கள் ஒன்றாக நிற்போம், பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் எங்கள் கைகளை தூக்குவோம் என்று கூறக்கூடிய ஏமானிய மக்களினுடைய தியாகம், அவர்களுடைய வீரம் நிச்சயமாக இந்த பாலஸ்தீன விடுதலை தொடர்பான விடயத்தில் ஒரு தனித்துவம் மிக்கதாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் ஏமனுக்குள் தொடர் தாக்குதலை கடந்த சில நாட்களாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனையும் மீறி பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் நிற்போம், தயாராக இருக்கின்றோம் என அவர்கள் மிகப்பெரிய பேரணியை நடத்தி இஸ்ரேலுக்கு, அமெரிக்காவுக்கு, என் மேற்குலகத்திற்கும் ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் உக்கிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் ஜி செவன் நாடுகளின் முன்முயற்சியாக இருபது பில்லியன் டாலர் உதவி குறிப்பாக உக்ரைனுக்கு வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதாவது ரஷ்யாவினுடைய ஐரோப்பா மற்றும் பல்வேறுபட்ட அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை முடக்கி அந்த முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கப்பட்ட லாபத்தின் மூலம் உக்ரைனுக்கு ஒரு பில்லியன் டாலர் கடனை அமெரிக்கா வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய பிரதம மந்திரி டெனிஸ் ஷாமிகால் இதற்கு நன்றியை தெரிவித்திருப்பதுடன் தீர்க்கமான இந்த போர் நிலைமையில் இது உதவும் என்ற ஒரு செய்தியும் தெரிவித்திருக்கின்றார். ஒருபுறம் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ரஷ்யா உக்ரைன் பே போரை நிறுத்தப் போகின்றேன், பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப் போகின்றேன் என தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த பதவியை விட்டு போகும் ஜோ பைடன் தன்னுடைய பதவிக்காலத்தின் இறுதி நாட்களில் கூட, இன்னும் சில நாட்களே அவர் பதவியை விட்டு செல்வதற்கு இருக்கின்றன, இந்த காலப்பகுதியில் கூட குறிப்பாக எவ்வளவு தூரம் இந்த போரை தூண்டிவிட்டு அல்லது இந்த போரை பெரிதாக்கிவிட்டு செல்லலாம் என்று நினைப்பாரோ தெரியாது. இறுதி கட்டங்களில் ஆயுதங்களை, போருக்கான உதவிகளை, இராணுவ தளபாடங்கள் வாங்குவதற்கான பில்லியன் டாலர்களை குறிப்பாக உக்ரைனுக்கு வழங்கிவிட்டு செல்வது ஜோ பைடன் நிச்சயமாக இந்த போரை தூண்டிவிட்டு தான் சென்றாலும் பரவாயில்லை, இந்த நேரத்தில் கூட இந்த போரை ஒரு ஊக்குவித்து விட்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகளைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து குறிப்பாக ரஷ்யாவின் உடைய எஃப்எஸ்பி ரகசிய இராணுவ சேவை ஒரு மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய பிராந்தியத்துக்குள் மிகப்பெரிய ஆபத்தான தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த உக்ரைன் உளவாளிகள் மூன்று பேரை தாங்கள் கைது செய்திருக்கின்றோம் எனவும் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருவதாக ரஷ்யாவினுடைய ரகசிய புலனாய்வு சேவை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசான் நகரம் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பின்னர் பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் ரஷ்யாவின் மாஸ்கோ உட்பட கூட்ட நெரிசல் மிக்க பகுதிகளில் தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும், குறிப்பாக ஜெலன்ஸ்கியின் உடைய ஜனாதிபதி தலைமையகத்துடன் இந்த உளவாளிகள் நெருங்கிய தொடர்பில் இருந்து ரகசிய சதி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது தங்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது ரஷ்யாவினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில்தான் ஹங்கேரியின் உடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் அமைதி ஒப்பந்தத்தின் ஊடாக அல்லது ஒரு தரப்பின் தோல்வியினால் முடிவுக்கு வரும் என தான் தீர்க்கமாக நம்புவதாக ஆர்பன் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தால் இது ரஷ்யா உக்ரைனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஐரோப்பாவை, உலகத்தையும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள், சிக்கலுக்குள் தள்ளிவிடும் என்பதை அவர் மீண்டும் வலியுறுத்தி இருப்பதுடன் உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக அளவில் இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக வந்தால் உக்ரைனுக்கான இராணுவ உதவிகள் குறைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனுக்கான இராணுவ தளபாடங்கள் அனுப்பப்படுவது குறைக்கப்படலாம் என அவர் ஏற்கனவே கூறியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ஒரு ச ஒரு விதத்தில் நாங்கள் யோசித்து பார்த்தால் ட்ரம்ப் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஒரு சமாதான பேச்சுவார்த்தையின் ஊடாக ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ரஷ்யாவின் கை ஓங்குவதன் ஊடாக உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருமா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அதற்கான பதிலை நாங்கள் இன்னும் சில மாதங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இறுதியாக நாங்கள் ஒரு செய்தியை பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு போலந்து நாட்டில் நடைபெற இருக்கும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வுக்கு செல்லலாம் என்ற செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் அவர் போலந்து நாட்டுக்கு செல்வதற்கு தயக்கம் காட்டுவதாகவும் ஏற்கனவே ஐசிசியினுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட நாடாக போலந்து இருப்பதால் அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்ற வாத பிரதிவாதங்கள் இஸ்ரேலுக்குள்ளும் எழுந்திருக்கின்றது, போலந்துக்குள்ளும் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் போலாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். நெதன்யாகு போலந்துக்கு வந்தால் நிச்சயமாக நாங்கள் அவரை கைது செய்வோம். அவருடைய போர்க்குற்றங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அவருடைய கைது போலந்தில் இடம்பெறும் என்ற விடயத்தை தெரிவித்து நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். உங்கள் பிரதேசங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்கள், நீங்கள் எங்காவது உங்களுடைய பிரதேசங்களில் அல்லது நீங்கள் வசிக்கும் நாடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளை எமக்கு தெரியப்படுத்த விரும்பினால் அல்லது எங்களுடைய செய்திகளில் இடம்பெற விரும்பினால் அது தொடர்பான செய்திகளை எழுத்து வடிவிலோ அல்லது வாட்ஸ்அப்பில் ஒலி வடிவிலோ அல்லது வாட்ஸ்அப் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கூறப்பட்ட இலக்கத்திற்கு சிறிய காணொளி வடிவிலோ வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைத்தால் நிச்சயமாக அது சார்ந்த செய்திகளையும் பரிசீலனை செய்து நாங்கள் எங்களுடைய ஊடக குழுமத்தின் சேனல்களில் பதிவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் வசிக்கும் நாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் செய்திகள் குறித்த விடயங்களையும் அனுப்பி வைக்கலாம். அது தொடர்பான செய்திகள் தொடர்பான விசாரணைகள் உங்களுக்கு இருப்பின் கீழே இருக்கும் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.